என்னம்மா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு போல, சோஃபால வந்து ஹாயா உட்கார்ந்துருக்கிறிய? சரி சரி, சோத்தை போட்டு கொண்டாங்க, வயிறு நல்லா பசிக்கும்.
நானே ஏற்கனவே கோவத்தில் இருக்கேன் பார்த்துக்க, நீ வேற தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு போயிடாத. உனக்கு சோறு வேணும்னா போய் ஹோட்டலில் போய் வாங்கி தின்னு போ.
என்னம்மா இப்படி பேசுறிய? ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடறதுக்கு நான் எதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்? நான் பேசாம ஆபீஸ்லயே இருந்துருவேனே.
அதை உன் பொண்டாட்டிக்கிட்ட போய் கேளு, என்கிட்ட கேட்காத.
என்னம்மா என்னாச்சு? சின்ன பொண்ணு ஏதோ உங்ககிட்ட சண்டை போட்டாளா?
அஹ், சண்டை போட்டிருந்தா தான் பிரச்சனை இல்லையே. சண்டை போட்டாலாவது கோவத்தில் நான் சொன்னதுக்கு ஏட்டிக்கு போட்டியாவது ஏதாவது சமையல் பண்ணியிருப்பா. காலையில் வெளியில் போனவா இன்னும் ஆளையே காணலை, எங்கே போய் தொலைஞ்சானே தெரியல. நான் அவள்கிட்ட என்ன சமைக்கணும் என்ன சமையல் வைக்கணும்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு பக்கத்து வீட்டு பரிமளா கிட்ட கொஞ்ச நேரம் கதை உடைக்கு போயிட்டேன். போயிட்டு வந்து பார்த்தா அவளை ஆளையும் காணலை, ஒரு சமையலும் ஒன்றுமே பண்ணலை. எல்லாம் வச்சது வச்ச இடத்துல அப்படியே இருக்கு. சாப்பாட்டுக்கு என்ன செய்யுதுன்னு தெரியாம தான் நான் இப்படி வந்து சோஃபால உட்காந்துருக்கேன்.
என்னம்மா சொல்றிய? சின்ன பொண்ணு ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டாளா? எங்க வெளியில போனாலும் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஒரு இடமும் போக மாட்டாளா? அப்படி போனாலும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு தானே போவா.
உன் பொண்டாட்டிய நீ தான் தலையில தூக்கி வச்சுக்கிடணும். எத்தே எத்தே, நான் வந்துட்டால உன் பொண்டாட்டி எத்தே கொத்தேனி, இன்னைக்கு வரட்டும் அவளை வச்சுக்கிறேன். எத்தே எத்தே, இன்னைக்கு நான் என்ன செஞ்சுட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா நீங்க என்ன தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவிய. அதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளவு நேரம் எங்கட்டி போயிட்டு வரா? அதை சொல்லதுக்கு தானத்தே வந்திருக்கேன். நீங்க என்கிட்ட ரொம்ப நாளா நம்ம வீட்டுல ஒரு நாய் வளர்க்கணும் நாய் வளர்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தீல, இன்னைக்கு நான் ஒரு நாயை விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் மருமலே. அதான் உன் புருஷன்ட்ட இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன், சின்ன பொண்ணு எங்கே போனாலும் அவசியம் இல்லாமல் எங்கேயும் வெளியில போக மாட்டான்னு இவ்வளோ நேரம் உன்னை பற்றி தான் பெருமையாக பேசிட்டு இருந்தேன். சரிங்க தே, சீக்கிரம் வாங்க, நான் வாங்கிட்டு வந்திருக்க நாய் எப்படி இருக்குன்னு வந்து பாருங்க. ஆமா மருமலே, நாய் கடிக்குமா எப்படி? அதை டெஸ்ட் பண்ணதுக்கு தானத்தே உங்களை கூப்பிடுதேன், சீக்கிரம் வாங்க.